இப்போதெல்லாம் ஒரு ஹீரோ மற்ற ஹீரோக்கள் படங்களில் கேமியோ பண்ணுறது சர்வ சாதாரணமாயிடுச்சு. ஏப்பா இதுதான் அந்த காலத்துலேருந்து இருக்குது அப்படின்னா இந்த இருக்குது. ஆனாலும் கூட இப்போது பல ஹீரோக்கள் மற்ற ஹீரோக்கள் படங்களில் கொஞ்சம் கூட ஈகோவே பார்க்காம கேமியோ பண்ணுறாங்க. ஸோ அது பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே மாதிரி தான் மற்ற லாங்குவேஜ் ஹீரோக்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கள் கேமியோ பண்ணுறதும் நிறையா உதாரணங்கள் இருக்குது. கொஞ்சம் பழைய உதாரணம் அப்படின்னு சொன்னால் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நாட்டாமை படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் மோகன் பாபுக்காக விஜயகுமார் ஏற்று இருந்த படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணார். விஜயகுமார் கேரக்டரை பண்ணார். அதே மாதிரி ஒரு சீன்லையும் நிறைய ஹீரோக்கள் நடிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம karthi அவர்கள் பீக்கில் இருக்கார். ஆனாலும் கூட நிறைய படங்கள்ல கேமியோ கூப்பிட்டா பண்ணிடுறாரு. ஏன் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy பண்ணலையா? கிட்டத்தட்ட ஒரு 10 படங்களுக்கு மேலே ஒரு கேமியோ பண்ணிப்பார். எல்லாமே நண்பர்களுக்காக. சரி கூப்பிட்றாங்க, நாம போய் ஒரு கேமியோ பண்ணால் அவங்களுக்கு பிஸ்னஸ் ஹெல்ப்பாக இருக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணம் தான். ஸோ இப்போ கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேமியோ பண்ண ஆரம்பிச்சார். ஏற்கனவே நம்ம suriya நடித்த, அதாவது அவருடைய அண்ணன் suriya நடித்த கங்குவா படத்தில் கேமியோ பண்ணார் karthi. அதை நம்ம பார்த்தோம். அது வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆனாலும் கூட ஒரு படத்தில் நீங்கள் கேமியோ பண்ணியே ஆகணும்னு ரொம்ப ரொம்ப அன்பு கட்டளை விடுத்திருந்தாங்க. கார்த்தியும் அந்த அன்பு கட்டளையை மீற முடியாமல் நடிச்சு கொடுத்துட்டாரு. அது என்ன படம் என்றால் தமிழ் படம் கிடையாது, ஒரு தெலுங்கு படம். ஆக்சுவலி தெலுங்குல சைலேஷ் கொலனு அப்படிங்கிற ஒரு இயக்குனர் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு படம் தான் ஹிட்டு. அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஸோ அதை தொடர்ந்து ஹிட்டு 2 வந்துச்சு. அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ அதனுடைய மூன்றாம் பாகம் ஹிட் 3. இதில் வந்து ஹீரோ யாருன்னா நம்ம நானி தான். அதே சைலேஷ் கொலனு தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஹிட்டு 2வில் தான் வந்து பார்த்தீங்கன்னா karthi ஒரு கேமியோ பண்ணியிருக்காராம். இதை கேமியோன்னு சொல்லலாம், ஒரு கஸ்டோல்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் கார்த்தியோட அப்பியரன்ஸ் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குங்கிறாங்க. ஸோ karthi அவர்கள் இதில் நடிக்கிறதுக்கு அவங்களோட அன்பு கட்டளை ஒரு பக்கம், கார்த்திக்கு தெலுங்குல ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ அந்த ரசிகர்களையும் திருப்திப்படுத்தின மாதிரி ஆச்சு அப்படிங்கிற இன்னொரு காரணமும் இருக்கு. எது எப்படியோ கார்த்தியோட இந்த தெலுங்கு கேமியோ வேற லெவலில் அவருக்கு மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிறது வேணா உண்மை.